ஐயா சாமி, ஐயா சாமி, தன்னுடைய மகனுக்கு ஐயா சாமின்னு ஊரே கூப்பிடணும்னு விரும்பினான். இதெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழி பேரா போச்சு. இப்போ சினிமாவா போச்சு. இந்த சாதி அரசியல், சனாதன அரசியலை இந்த ரஞ்சித்தை போன்ற இளைஞர்கள் நீங்க அந்த வழியை சிறுவனாக இருந்த பொழுதே அவன் அதை அனுபவிக்கிறான். maariselvaraj சிறுவனாக இருந்த பொழுதே அதை அரு அனுபவிக்கிறான். அப்போ அவர்கள் அதை மக்களிடம் செய்தியாக சொல்லுவதை அவர்களுக்கு உரிமை இருக்கு.
தமிழ் சினிமாவை பொறுத்தவரையிலும் சாதிய அடிப்படையிலான திரைப்படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா சாதிய வெளிப்படையாவே நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு சார். சாதிய ரிலேட்டடான மூவிஸ் வர்றது நல்லதா இல்ல தேவையில்லாததா?
இது நல்லதுதான். எப்படின்னா, இந்த திரைப்படத்துறை பேசும் படம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த திரைப்படத்துறை மேட்டுக்குடி பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டு இருந்தது. நீங்கள் பாலச்சந்தர், நான் அதே போல் எஸ்வி சேகர், ஒய்ஜி ஒய்ஜி குடும்பம், இப்படி மேட்டுக்குடியை சார்ந்தவர்கள் தான் இந்த சினிமாவை கட்டுப்படுத்தி வைத்திருந்தார்கள். நீங்கள் நடுவில் ஏவிஎம் செட்டியார் வந்தாலுமே எஸ் எஸ் வாசனை போன்ற பார்ப்பனர்கள் தான் இதை தீர்மானிச்சாங்க. இதன் பிறகு முழுக்க அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருந்த அந்த திரைப்பட உலகம் எப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ளே வர்றாங்கன்னா, இந்த bharathiraja, இளையராஜா இவர்கள் காலத்தில் தான் இந்த திரைப்படமே கிராமத்துக்கு போகுது. அதுவரை திரைப்படம் A V M studio, Prasad studio, Bharani studio, ஆ இப்படி இப்போ சென்னையிலேயே முடிஞ்சிடும்.
Thevar films,
இப்போ இந்த திரைப்படத்தை கிராமத்துக்கு எடுத்துக்கொண்டு போனவர்கள் ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ள இளைஞர்கள். நீங்கள் பாலு மகேந்திரா, ஸ்ரீதர், மகேந்திரன், அடுத்த தலைமுறை இந்த பார்ப்பனர்களிடமிருந்து திரைப்படத்துறையை பிற்படுத்தப்பட்ட ஒரு கட்டுப்பாட்டுக்கு வருது. மூன்றாவது தலைமுறை ஒடுக்கப்பட்ட paranjith, maariselvaraj, இப்படி அடுத்த கட்டம் எங்கே வந்து சேருது?
மிகவும் பிற்படுத்த
மிகவும் பிற்ப ஒடுக்கப்பட்ட சமூகம். நம்ம ராகவா லாரன்ஸ் அவர் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர். இப்படி இந்த இந்த திரைப்படம் வருது. வந்த பிறகு அந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறான், தாங்கள் பட்ட கஷ்டத்தை, நீங்கள் maariselvaraj சொல்கிறாரு, எங்கள் நாங்கள் குடியிருக்கிற அந்த சேரி பகுதி பக்கம் நீங்கள் தேவர் காலடி மண்ணே இந்த பாட்டை மைக்கை அப்படியே எங்கள் பக்கம் வச்சுருக்கோம். இந்த பாட்டு தொடர்ந்து ஒளிபரப்பப்படுகிற பொழுது நாங்கள் மீண்டும் மீண்டும் ஒடுக்கப்படுகிறோம். இமானுவேல் சேகரன் பாட்டை பா பாட முடியாது. அப்போ அவர்களுக்கு இந்த இளைஞர்களாக வளர வளருகிற பொழுது இந்த Karnan படம் உட்காரவே கூடாது, நிற்க நிற்கணும். இப்போ இதுதான் அங்கே இன்னைக்கே கல்ச்சர். அப்போ இந்த இளைஞர்கள், பா ரஞ்சித்தை போன்ற இளைஞர்கள், maariselvaraj, இந்த இளைஞர்கள் வந்த பிறகுதான் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய வழிகளை சொல்கிறான். அதுதான் காதல் கதையாகவும் வருது. கா இந்த கங்கை அமரன், இளையராஜா, பாவலர் வரதராஜ இவர்கள் சினிமாவை தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்ட பிறகுதான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என்ன பிரச்சனை இருக்கு. இதை நீங்கள் முதல் தலைமுறையான பாலச்சந்திர சோ ஒய்ஜி இவர்களும் சொல்லலை. இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட சமூகம், அதாவது இந்து இடைப்பட்ட சாதி, அவர்களும் இது சொல்லலை. பாலு மகேந்திர சொல்ல, மகேந்திரன் சொல்லலை, ஸ்ரீதர் சொல்லலை, எஸ்பி முத்துராமன் சொல்லலை, யாருமே சொல்லலை. பாலச்சந்திரட்டிருந்து ஒய்ஜிகிட்டிருந்து இவர்கள்ட்ட வந்தது, இவர்கள்ட்ட இருந்து இப்போ எங்கே வந்து சேர்ந்துருக்கு?
ஒடுக்கப்பட்ட மக்கள்.
ஆ அப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ன பண்ணுறான், எங்களை இன்னும் சேரி ஆட்களாகவே வைத்திருக்கிறார்கள், காலனி ஆட்களாகவே வைத்திருக்கிறார்கள். ஆ கிராமத்தில் நிறைய பசங்களுக்கு குழந்தைகளுக்கு பேர் ஐயா சாமின்னு இருக்கும், துரைசாமின்னு இருக்கும், பாண்டியன்னு இருக்கும். ஏன்னா இந்த பேரை அவர்கள் வைக்கவே கூடாது. எந்த சாமியை? ஐயா அவ முதலாளியை பார்த்து இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் கூலி வேலைக்கு போரு, ஐயா சாமி ஐயா சாமி, தன்னுடைய மகனுக்கு ஐயா சாமின்னு ஊரே கூப்பிடணும்னு விரும்பினான். தன்னுடைய மகன் ஐயா சாமின்னு உலகமே என் மகனை கூப்பிடணும். இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி, இப்போ மாடு மேய்க்கிற தொழிலாளியுடைய மகனுக்கு பேரு ஐயா சாமி, பாண்டியன், துரை, துரைசாமி, துரைசாமி. இத அப்போ இதெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழி பேரா போச்சு. இப்போ சினிமாவா போச்சு, இப்போ சினிமாவா மாறுது. அவ சினிமா அவர்களிடம் வந்த பிறகு மாரி செல்வராஜ்கிட்டையும் paranjith வந்த பிறகு அந்த இளைஞர்கள் இளைஞர்களுடைய போன தலைமுறை தாத்தன் பாட்டன் பூட்டன் எதை நினைத்தானோ அவன் பேர் வச்சு மகிழ்ச்சி அடைஞ்சான். ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு, ஐம்பது வருடங்களுக்கு அதையே திரைப்படமாக கொடுக்குறான். நீங்கள் அரவக்குறிச்சியில் ஒரு ஊரில் இன்று வரை விஞ்ஞானம் இவ்வளவு வளர்ந்த பிறகு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் இன்னும் பஸ் ஸ்டாப்பே கட்ட மாட்டேங்கிறான் இன்று வரை. இன்னைக்கு கரூரில் அரவக்குறிச்சியில் ஏன் பஸ் ஸ்டாப் கட்டினா அவன் ஒடுக்கப்பட்ட மக்கள் உட்கார்ந்துட்டு இருப்பான்.
அந்த இடத்துல போயிட்டு நம்ம உட்காரக்கூடாது.
ஆ அப்போ அவனுக்கு இன்னும் உட்காருவதற்கு கூட உரிமை இல்லாத அந்த அரவக்குறிச்சி இன்னும் இருக்கத்தானே செய்யுது. ம மதுரை மலைக்கு பக்கத்தில் ஒரு அடிப்படை வசதியே இல்லாத ஒரு கிராமத்துக்கு பஸ்ஸே விட மாட்டேங்கிறான். ஏன் விட மாட்டேங்கிறான்? அண்ணா திமுக விட மாட்டேங்கிறான், திமுக விட மாட்டேங்கிறான், ஆதிக்க சாதி. ஏன்? அவன் நமக்கு ஈக்குவலாக பஸ்ஸில் உட்கார்ந்துட்டு வருவான். ஆ இன்னைக்கு நடக்குது. ஸ்டாலினுக்கு எடப்பாடி ரெண்டு பேருக்கு தெரிய தெரியும். அவன் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக போனால் ஆதிக்க சாதி அவனுக்கு ஓட்டு போட மாட்டான். இதைத்தான் Karnan ஆ பா ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் படம் எடுக்கிறான். அப்போ இது இது இந்த சமூகத்தில் புறையோடி போய்விட்ட ஒரு விஷயத்தை எங்கே கொண்டு வந்து சேர்த்துறான்? நகரத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துறான். எங்கேயோ எட்டிப்பட்டியில், ஏரிப்பட்டியில், கூனிப்பட்டியில், பாப்பாரப்பட்டி, கீரிப்பட்டியில் ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த நாற்காலியில் உட்கார முடியல. இந்த நாற்காலியில் மக்களை ஓட்டு போடுறான் ஜனநாயகங்கிற பேரில் அவன் அந்த பேரூராட்சி தலைவராக உட்கார முடியல, ஊராட்சி தலைவராக உட்கார முடியல. உத்தம உத்தபுரத்தில் தீண்டாமை சுவரே இருக்கு. இந்த பக்கம் ஒடுக்கப்பட்ட சாதி, இந்த பக்கம் ஆதிக்க சாதி. எப்படி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம்? செவர் வேடா நடுவில், நீ இந்த பக்கம் வரக்கூடாது, ஆ அந்த ஒடுக்கப்பட்டவன் இந்த பக்கம் வந்துடக்கூடாது. ஏன் மேட்டுப்பாளையத்தில் அருந்ததியர் காலனி பூரா அந்த பண்ணையார் செவுரு வச்சு செவுரு விழுந்து நிறைய பேர் செத்து போயிட்டான். அவன் பூரா அப்படியே முஸ்லீமாக மாறிட்டான். அதற்கு பிறகுதான் முருகன் மத்திய அமைச்சரே ஆனார். ஒடுக்கப்பட்ட செருப்பு தைக்கிற தொழிலாளியுடைய மகனான மத்திய அமைச்சராக இருக்கிற எல் முருகன் மேட்டுப்பாளையத்தில் செத்து போனான ஒரு முப்பது நாற்பது பேர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருடைய வழி காரணமாக தான் அத்தனை அருந்ததியர்களும் கூட்டம் கூட்டமாக முஸ்லீமாக மாறிட்டான்.
ஒரு சிலர் சொல்றாங்க படங்கள் மூலியமா ஜாதி வந்து திணிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இந்த கருத்து உண்மையா?
இல்லை இல்லை, அதாவது அது வந்து சனாதனவாதிகள் சொல்லுவான் அப்படி. இன்னும் சாதி இருக்கணும்னு விரும்புகிறவன் தான் அது சொல்லுவான். நீங்கள் இந்த இந்த நாடு எவ்வளவு கேவலமான நாடுன்னு ஒரு விஷயம் சொல்கிறேன். இலங்கையில் யுத்தம் நடக்குது ரெண்டாயிரத்தி ஒம்போதில். உலக வரலாற்றிலேயே எவன் சாகுறானோ அவன்தான் பேட்டி கொடுப்பான்.
யாரு பரிதவிக்கிறானோ, யார் உயிரை உடைமையை இழக்கிறானோ அவன் தான் பேட்டி கொடுப்பான். ஆனால் தமிழ்நாட்டில் கொள்ளுகிறவன் பேட்டி கொடுத்தான். ராஜபக்சே பேட்டி கொடுத்தான், வரதராஜ பெருமாள் பேட்டி கொடுத்தான். ஆ அப்போ இந்த மீடியா யார்கிட்ட இருக்குன்னு தெரியுதா? ஆ ஜூனியர் விடங்கள ராஜபக்சே பேட்டி, தந்தி டிவியில் ஹரி, கேரளா பாப்பா பையன் அவன் ராஜபக்சேட்ட போய் ராஜபக்சே எழுதி கொடுக்கறத தந்தி டிவியில பேட்டி. உலகத்திலேயே ஒரு முட்டாள் முட்டாள் அடி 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 முட்டாள் தமிழன் தான். ஒரு இனத்தை கொள்ளுகிற பொழுது அந்த வழியை யார் சொல்லுவா? குடல் இல்லாம, குண்டாமணி இல்லாம, கை இல்லாம, கால் இல்லாதவன் தான் சொல்லுவான். இங்க கொள்ளுகிறவன் சொல்லுகிற ஒரே அரசியல் எங்க? இந்த தமிழ்நாட்டில் தான். ஊடகங்கள் ஆ அத்தனை காட்சி ஊடகம், அச்சு ஊடகம் பூரா அதுதான் சொன்னான். ராஜபக்சேவுடைய பேட்டியை சொன்னான். வரதராஜ பெருமாள் இவங்கெல்லாம் யாரு? குலைகார பயிலுவ கொள்ளக்காரன். ஆ இங்கே இறந்து போனவனுடைய அந்த வழி கூக்குரல் சொல்றதுக்கு ஆளே இல்லை. அப்ப இதுதான் தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல், சனாதன சாதி அரசியல். இந்த சாதி அரசியல், சனாதன அரசியலை இந்த ரஞ்சித்தை போன்ற இளைஞர்கள் நீங்க அந்த வழியை சிறுவனாக இருந்த பொழுதே அவன் அதை அனுபவிக்கிறான். maariselvaraj சிறுவனாக இருந்த பொழுதே அதை அரு அனுபவிக்கிறான். அப்போ அவர்கள் அதை மக்களிடம் செய்தியாக சொல்லுவதை அவர்களுக்கு உரிமை இருக்கு. வலி, இழப்பு அத்தனையும் இருக்கிறவன் புது வழியில கத்தத்தான் செய்வான். புது வழியில நான் கேட்பதற்கு நாதி இல்லையா? இது அவனுடைய குரல். இந்த குரலை சகித்து கொள்ளாதவன் யாரு? ஆதிக்க சாதி. அவனை அவன் இன்னும் இருப்பதே இந்த இனத்தினுடைய அசிங்கம். ஒரு சமூகத்துல ஆதிக்க ஆதிக்க சாதி, நீங்க சாதி ஆதிக்கத்தின் வழியாக ஒரு இனத்தை ஒடுக்கப்படுகிறான், அழிக்கப்படுகிறான். அவனை நீங்க அடையாளத்தை அழிக்கிறான்னு சொன்னா அதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சமூகம் ஒரு அறிவார்ந்த சமூகமே அல்ல. அப்போ சாதி ஒழிக்கப்பட வேண்டும், சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும். அது எந்த ரூபத்தில் வந்தாலும் இந்த இளைஞர்கள் நீங்க
இப்ப உள்ள படங்கள்ல வேலை பார்க்குற டெக்னீஷியனை கூட அவங்க ஜாதி ஆளுகள் இருந்தா மட்டும்தான் எடுக்கிறாங்கன்ற ஒரு கூற்று இருக்கு இல்லையா?
அது எல்லா ஜாதியிலும் இருக்காது, எல்லா ஜாதியிலும் இருக்கு. அது இந்த ஜாதி ஆதிக்கம், ஜாதிய வன்மம் வளருகிற பொழுது இது தவிர்க்கவே முடியாது. இப்போ கௌதமன் கூட படையாண்ட மாவீரன் ஒரு படம் எடுத்தார். அப்போ அது குருவை மட்டுமே முன்னிலைப்படுத்தி எடுக்கக்கூடிய படம். அப்படி தான் வரும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான த தடங்களும் தடையும் இல்லாமல் நிறைய படம் எடுக்கப்பட வேண்டும். பிற்படுத்தப்பட்டவனுக்கு ஆதிக்க சாதிக்க வரலாறு இருக்குது. அவன் எங்கே வேண்டுமானாலும் போகலாம், யார் வீட்டுக்கு வேணாலும் போகலாம். ஆனால் ஒடுக்கப்பட்டவன் வாசலோடு நிறு நிறுத்தப்படுகிறான்.
வாசலோடு தெருவோடு நிறுத்தப்படுகிறான். அதான் பெரியார் சொன்னார், ஆடுகளும் மாடுகளும் கேவலம் மலம் திங்கிற நாய்களும் நடமாடக்கூடிய வீதிகளில், மனித வீதிகளில் மனுஷன் போகக்கூடாதுங்கிற. ஏண்டா மலம் திங்கிற நாயை விட மனிதன் கீழானவனா? இதைத்தான் பெரியார் கேட்டார். இது இன்றைக்கும் பொருந்தும், என்றைக்கும் பொருந்தும். பெரியார் என்கின்ற அந்த ஒரு ரெண்டாயிரம் வோல்டேஜ் மின்சார கம்பம் இருக்கிற வரை இது பொருத்தி பொருந்தி கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.